Hi hello, welcome to Bakisakis Magical World. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் பூரி சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஹோட்டல் சுவையில் வீட்டில் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? நான் அதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாய் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் நாங்கள் வீட்டிலே செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் இருக்குது. நான் அந்த கடலை எண்ணெயை 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன பட்டை, 2 லவங்கம், ஒரு ஸ்டார் பூ இவங்களையும் நான் இவங்க கூட சேர்த்துக்கிறேன். இவங்க நல்லா பொரிஞ்சி வரட்டும். சேர்த்து பொரிஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கருவேப்பிலை இவங்களையும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம சேர்த்த பட்டெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் இவங்களையும் நான் சேர்த்து இவங்க கூட நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கும்போது நான் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்து வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும் பொன்னிறமாக. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டு ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் நான் இவங்க கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து தக்காளி வதங்கிறதுக்கு நான் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா 2 தடவை சேர்க்கும்போது உப்பு கொஞ்சம் அதிகமாகிடும். அதனால் நான் ஒரே தடவை இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் இவங்க கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இவங்கள கிண்டி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். நான் அந்த கிரேவி உங்கள் கூட சேர்த்துக்கிறேன். அந்த மசிச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து கரெக்டான அளவுக்கு வச்சாச்சு. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சதால் நமக்கு இந்த குருமா வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடும். நல்லா கொதிக்கும்போது இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் அளவு இட்லி மாவு இருந்தால் இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலை மாவு இருந்தால் அதை கரைச்சி சேர்த்துக்கோங்க தண்ணியில். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாவு சேர்த்தா தான் நமக்கு வந்து ஹோட்டல் சுவையில் நல்லா திக்கான உருளைக்கிழங்கு கிரேவி வந்து கிடைக்கும். அந்த மாவு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நமக்கு உருளைக்கிழங்கு குருமாவும் நல்லா திக்காக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆகிடுச்சு. பூரி சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.